அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
சந்தேகம் என்னன்னா, நீரில்லா நெற்றிப்பாழ்ன்ட்டு விளக்கம் சொன்னீங்க. ஆனால் அதை எப்படி அணியணுன்றது புரியல.
கை இருக்குது, அதை அள்ளி பூசிக்க வேண்டியது தான். இதெல்லாம் எப்படி அணியணும்னு சொல்லணும்.
இப்போ முருகருக்கு பார்த்தீங்கன்னா மூணு பட்டை போட்டிருக்காங்க.
முரு முருகரை நீ பார்த்துக்கிறியா?
இப்போ சிலைக்கு வச்சிருக்கிறாங்க.
சிலைக்கு தானே போட்டான், உன் சிலைக்கு நீ போட்டுக்கோ.
Okay sir. அப்புறம் பெருமாளுக்கு பார்த்தீங்கன்னா நாமம் போட்டிருக்கிறாங்க.
ஆ, அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க போட்டுக்கினாங்க,
வீட்லேயும் அம்மா வந்து நாம தான் போட்டுக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
போட்டுக்கிட்டோம். நாமம் போட்டாலும் திருநீர் போட்டாலும் அது எதுக்காக போடுறோன்னு முதல்ல தெரிஞ்சுக்கங்க.
சரிங்க சார்.
அதை தெரியாத போட்டுக்கிறதால ஒரு பயனும் இல்லை. திருநீரை போ நாமத்தை போட்டு இடைகளை பிங்களை சுழுமுனைன்னு மூணு கோடு நமக்கு ஓடிங்குது உடம்புல.
சரிங்க சார்.
அதை ஓடுறது உள்ளே ஓடுறது அடையாளம் தெரியாது, அதனால் வெளியே போட்டு காட்டுறாங்க. இது மூணும் எனக்கு ஓடுது. இடைகளை பிங்கலைன்றது வெள்ளை, ரெண்டு வெள்ளையை போட்டு, சுழுமுனைன்றது சிகப்பை போடுறாங்க, திருசனம் போடுறாங்க.
சரி சார்.
அதே மாதிரி பட்டை போடுறவங்கள மூணு பக்கம் மூணு பட்டை போட்டுட்டு நடுவில் குங்கத்தை இடுவாங்க. இடைகளை பிங்களை சுழுமுனை ஓடுதுன்னுட்டு.
ம்.
இது மூணுமே அதுவும் மண், திருநீரும் மண், நாம தரிசனமும் மண்.
சரி சார். ம்.
ஒரு நாளைக்கு மனுஷன் எல்லாரும் மண்ணாக போக போகிறோம்.
ஆமாம் சார்.
இந்த மண்ணாக போகிறதுக்கு முன்னாடி இந்த நெத்திலையாவது இந்த மண்ணை பூசி பழக்கம் பண்ணிவிடுவோம் அப்படின்றதுக்காக இதை பூசிக்கின்னு திரியிறோம்.
ம். ம் சார்.
அதனால் முருகனுக்கெல்லாம் போய் யாரும் மனுஷன் பட்டை போட முடியாது.
சிலைக்கு தான் சாமி வச்சு வச்சுக்கணும்.
சிலைங்களுக்கு தான் போட்டுக்கினுக்கலாம். முருகனுக்கு பட்டை போட முடியுமா? கிட்ட போக முடியுமா?
ம்.
போகவே முடியாது. அதனால் சிலைக்கு போட்டு காட்டினது யாருன்னா அந்த சிலையே நீ தான்.
சரி.
அங்கே முருகன் அப்படி இல்லை, முருகன் ஒளியாக இருக்கிறான்.
ம்.
இங்கே சிலையாக வச்சிருக்குது.
ம்.
கோயிலில் வச்சுக்கிற சிலையெல்லாம் மனுஷன் சிலை தான்.
ம்.
மனுஷனுக்குள்ளே தெய்வம் இருக்குதுன்றதுக்கு தான் அதை காட்டுறான்.
ஓகே.
எந்த சாமி திருவிளையாடல் பார்த்தியா?
பா
அதில் சிவாஜி கணேசன் சொல்லுவார், இந்த ஊர்லேயே பெரிய வீடு அவன் வீடு தான் வரும்.
ஆமாம் சார்.
எங்கேயாவது சாமி வீடு கட்டிக்குதா?
இல்லை.
மனுஷன்தான் கட்டுவான்.
ஆமாம்.
மனுஷனே கட்டுவான், மனுஷனே கும்பிடுவான். அவன் அருளாலே அவன் தாழ் தொழுதுன்னான்.
ஆமாங்க சார்.
அவன் உள்ளே இருந்துக்குன்னே அவனுக்கு கோயிலை கட்டி அவனையே வழிபட வச்சான் மனுஷனை.
ஆ
அதனால் கோயிலில் வச்சுக்கிற சிலையெல்லாம் மனுஷன் நம்ம அவதாரம் தான். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா கத்தி கப்படெல்லாம் குத்து வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு என்னத்து கடவுளை கண்ணை தோண்டா செத்து போடுமே. அவர் என்ன சண்டையாக போட போகிறாரு மனுஷங்கிட்ட வந்து? மனுஷனால் சண்டை போட முடியுமா கடவுள்கிட்ட?
இல்லை சார்.
பெரிய பெரிய அரக்கணுங்களே தோற்று போட்டானுங்க.
ஆ
சராசரி அப்பாவி மனுஷன் நீ போய் சண்டை போட முடியுமா? கண்ணை திறந்தா நீ இருக்க மாட்ட.
Kanda Sashti sir.
அப்புறம் கத்தி கப்படா சூளம் வேலு இதெல்லாம் என்னத்துக்கு இது? ஆனால் மனுஷனுடைய குணங்களை சித்தரித்து தான் அங்கே சிலையாக வச்சிருக்குது.
Okay sir.
கோயிலில் வச்சுக்கிற சிலையெல்லாம் மனுஷனுடைய சித்தரிப்பு தான்.
சரி
எந்த தெய்வமும் எனக்கு சிலை நான் தான் வந்து உட்கார்ந்ததும் கிடையாது. எந்த தெய்வமும் எனக்கு வீடு வேணும் வாசல் வேணும்னு கட்டிக்கிறதும் கிடையாது. மனுஷன் தான் கட்டுறான், மனுஷன் தான் கும்பிட்றான், மனுஷன் தான் இடிக்கிறான்.
சரிங்க சார்.
அதனால் மனுஷனுக்குள்ளே தான் கடவுளுக்கு நான் அதனால தான் சொல்லிங்கிறேன் நான்.
ம்.
அதை எடுத்துக்கினா எடுத்துங்க, எடுத்துக்கலனா போங்க. சொல்லு.
தாய் தந்தை பேச்சு தப்பாம கேட்கணும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆ
ஒரு நல்ல பாதையில் போகும்போது தாயோ தந்தையோ தடுக்கலாம், அவங்கள பேச்சை கேட்கலாமா கேட்கக்கூடாது? ஒரு
எந்த பாதையில் போனாலும் தாய் தகப்பன் பேச்சை கேட்கணும். தாய் தகப்பன் சொல்கிறது நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க, கெட்டதுக்கா சொல்லுவாங்க?
ம்
கெட்டதுக்கு சொல்கிறான் உண்மையான தாய் தகப்பனாக இருக்க மாட்டான்.
ம்
என்ன நல்ல தாய் தகப்பன் புள்ள நல்லா இருக்கணும் தான் ஆசைப்பட்டு சொல்லுவாங்க.
ஓகே.
ஆனால் இந்த ஒரு பாதையில் வந்தால் தாய் தகப்பனும் தடுப்பா, பொண்டாட்டியும் கட்ட எடுத்துப்பா.
ம்
ஏன்னா இது பயம். தாய் தகப்பனை விட்டுட்டு நீ ஓடி போக போகிறன்ற தாய் தகப்பனுக்கு பயம், பொண்டாட்டி விட்டுட்டு போயிட்டு போகிறேன்னு அவளுக்கு பயம்.
ம்
அதனால் இந்த ஒரு பாதையில் மட்டும் தடுப்பாங்க. மற்ற பாதையிலெல்லாம் தாய் தகப்பன் நீ நல்லா இருக்கணும்னு தான் சொல்லுவாங்க. நல்லா இருக்கணும்னு சொன்னால் தான் தாய் தகப்பன்.
ஆ
கெட்டு போனோன்னு சொல்கிறோம் தாய் தகப்பன். எந்த தாய் தகப்பனும் சொல்லுவான். தாய் தகப்பன் கெட்டவனாக இருந்தால் கூட நான் கெட்டவனாக இருந்தால் என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு தான் ஆசைப்படுவான். அவன் தான் உண்மையான தாய் தகப்பன்.
சரி,
சொல்லு.
அவ்வளோதான்.
ஆ சரி வை.
ஆத்மா வணக்கம் சார்.
ஆத்மானம்.
எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். உங்களுக்கும் உலகம் முழுக்க இருக்கிற ஐயாவோட பக்தர்கள், சீடர்கள், மலேசியா, சிங்கப்பூர், லண்டன், நார்வே, டென்மார்க்குன்னு உலகம் ஃபுல்லாக இருக்கிற ஐயாவோட சீடர்கள் எல்லாருக்கும் இந்த பௌர்ணமி திருநாளில் நம்ம ஆசிரமத்தை சார்பாக எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம் சொல்லிக்கிறேன் சார். மனம் மனத்தினில் ஒடுங்கி நம் மாயையெல்லாம் நீக்கி தூய ஒளி கிளம்பி நம் துன்பமெல்லாம் தீர்த்து தாயை காட்டி தந்தையுடன் சேர அருள் புரிய வேண்டும். எல்லாம் வல்ல சத்குருநாதர் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் மலரடி சரணம் சரணம் சரணம். சந்தோஷம். பிள்ளையார் சுழி போட்டு தான் தொடங்குவாங்க பெரியவங்க. பொதுவாக உலக வழக்கு அதுதான். நமக்கு பிள்ளையார் சுழி, சிவன் சுழி, முருகன் சுழி, எந்த சுழி போட்டாலும் ஒரே சுழி தான். அது நம்ம குருவோடது தான்.
குருவை தவிர வேற யாரும் நம்ம சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னா குருவோட வல்லபம் சொல்லி மாளாது. உடல் பொருள் ஆவி மூன்றையும் தானம் வாங்கிய எங்கள் சர்க்குருவேன்னு நம்ம சர்க்குருநாதர் சொல்லியிருக்கார். ஒரு குருநாதருக்கு நாம் என்னெல்லாம் கொடுக்கணும்? பணம் கொடுக்கலாமா, இல்லை வேற எதனா பொருளாக கொடுக்கலாமான்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. உடல் பொருள் ஆவி மூணும் ஒன்று தான் சரணடைஞ்சிரு. இது மூணுமே இனிமேல் இவ்வளோ நாள் எந்த எந்த நினச்சின்னு இருந்தேன், இனிமேல் இது எந்த இல்லை, இது மூணுமே உண்டு. ஏன்னா இந்த மூணும் என்கிட்ட இருந்ததுன்னா இது கடை சேரவே சேராது. இந்த மூணுத்தையும் என்னைக்கு நம்ம குருநாதரே சரணம்னு பாதத்தில் வைக்கிறோமோ அப்போதான் இந்த மூணு ஒன்றாகி ஒன்று பரம்பொருளை போய் சேரும், நம்ம சர்க்குருநாதர் பாதத்தோட போய் சேரும். அப்போ குருநாதரோட வல்லபம் சொல்லி மாளாது அது. அதனால் எப்போவுமே எல்லா காரியத்திலையும் நாம் நம்ம குருநாதரை நினைவுபடுத்தினே இருக்கணும். அவரை தவிர வேற போக்கிடம் இல்லை. எவ்வளோ எத்தனை காலம் ஆனாலும் நாமெல்லாம் போயிட்டால் கூட இந்த உலகம் நம்ம குருநாதர் பேரை சொல்லிக்கிட்டே இருக்கும். நாமெல்லாம் அதில் இருக்க மாட்டோம். ஆனால் நம்ம குருநாதரே காலம் ஃபுல்லாக இருப்பார். அப்படிப்பட்ட வல்லபத்தை அவர் பண்ணி வச்சிருக்காரு. அது இன்னும் காலத்தோட தேவை அதிகமாக அதிகமாக தான் அவரோட வல்லபம் என்னன்றது எல்லாருக்குமே புரிய ஆரம்பிக்கும். இப்போ ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கு. ஆனால் இன்னும் ஐயாவோட தேவைகள் வந்து நிறைய இருக்குது. இன்னும் நிறைய புரிவாங்க, புரிஞ்சுப்பாங்க ஜனங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சொல்லியிருக்காரு. உலகத்தில் யாரும் எதையும் சொல்லவே இல்லை அந்த அளவுக்குலாம். அது பாடங்களாக இருக்கட்டும், பாடங்களாக இருந்தால் கூட இங்கே கொடுக்குற பாடம் இந்த ஆசிரமம் எந்த ஆசிரமத்திலையும் கொடுக்குறதும் இல்லை. இங்கே சொல்லக்கூடிய விளக்கங்கள் மாதிரி பாடத்துக்காக இருந்தாலும் நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏதாவது இருந்தாலும் அதை சொல்கிறதும் கிடையாது. ஒரு வாட்டி உள்ளே வந்துட்டா திரும்பி வெளியே விடுறதில்ல, ஆயுள் கைதியாக ஆக்கிடுறாங்க. அந்த மாதிரி உலகத்தில் வாங்க, கற்றுக்குங்க, வீட்டில் உக்காந்து தாராளமாக பாடம் பண்ணுங்க. எந்த இலக்கை நோக்கி நீங்கள் வந்தீங்களோ அந்த இலக்கை கண்டிப்பாக அடைய முடியும்னு ஐயா காலம் ஃபுல்லாக சொல்லியிருக்காரு. அதனால் அதை இறுக்கமாக பிடிச்சிக்குங்க. அது ஒன்று தான் நமக்கு போக்கிடும், வேற எதுவும் இல்லை. ஏன்னா குருவானவர் என்ன பண்ணுறாரு எல்லாரும் சொல்லுவாங்க. முன்ன ஒரு காலத்துலலாம் ஆசிரமம்னா சீடர் குரு சீடர் பாரம்பரியம் இருக்கும். சீடர்னா அங்கேயே போய் தங்கிடுவாங்க. அந்த குருநாதரை ஏதாவது சாப்பிட்டு மிச்சம் வச்சாருன்னா, அந்த குருநாதர் ஏதாவது எச்சில் படுத்தி கொடுத்தாருன்னா அதை என்ன பண்ணுவாங்க சீடருங்க அப்படியே ரெண்டு கையால் வாங்கி அவங்க சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்த அந்த எச்சில்ல குருநாதரோட அந்த சக்தி அந்த ஆசீர்வாதமும் அதில் சேர்ந்து வருது அப்படின்றதுக்காக தான் இங்கே நாமளும் அவருக்கு வச்சு படைச்சிட்டதுக்கு அப்புறம் தான் இங்கே எல்லாரும் பரிமாறுறோம். அப்போ குருநாதரோட எச்சில் பட்டது தான் நம்ம நம்ம பண்ண பாடமும். இது அவரு சுவைச்சு அவரு அனுபவிச்சு இதுதான்ப்பா கரெக்டு, இந்த மாதிரி பண்ணால்தான் உங்களுக்கு இந்த பலன் அனுபவிக்க முடியும்னு அவரு சாப்பிட்டு கொடுத்த எச்சில் தான் இப்போ. அதனால ஐயா இருக்கும்போது வந்திருந்தா அவரோட எச்சில் நாம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னா இல்லை, இனி எத்தனை ஜென்மம் வந்தாலும் பாடமே அவர் கொடுத்த எச்சில் தான். வேதம் எச்சில், உள்ள மந்திரங்கள் எச்சில். யாருக்கு?
எல்லாம் இறைவன் கிட்ட இருந்து வந்ததுதான். இங்க எதுவும் புதுசா படைக்கப்படவே இல்லை. எல்லாம் இறைவன் அப்படின்னு போட்ட எச்சில் தான் மிச்சம் மீதி தான் இங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம் நம்ம எல்லாரும். அப்போ இறைவனோட எச்சில் தான் இங்க உலாவிட்டு இருக்குதுன்னா இந்த குருவோட எச்சில் தான் நமக்கு ஆசீர்வாதமா பாடமா கிடைக்குது. அப்போ பாடம் வேற, குருநாதர் வேற இல்லை. குருநாதர் நம்ம முன்னே வந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே, அவர் சமாதியாகத்துக்கு முன்னாடி வந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு எந்த கலக்கமும் வேண்டாம். பாடம் வாங்கி பாடத்தை சீரா பண்ணக்கூடிய எல்லாருக்கும் குருநாதர் கூடவே தான் இருக்காரு. எந்த கவலையும் உங்களுக்கு வேண்டாம். பாடம் தான் குரு, குரு தான் பாடம், வேற வடிவமே கிடையாது. சரிங்களா? அதே பாம்பாட்டி சித்தர் சொல்றாரு, வேத பொருள் இன்னதென்றும் வேதம் கடந்த மெய்ப்பொருளை கண்டு மனம் ஏவி மேவி விரும்பி போத பொருள் இன்னதென்றும் போதனை செய்யும் பூரண சர்க்குரு தாள் கண்டு ஆடு பாம்பே. என்ன சொல்றாரு? வேத பொருள் இன்னதென்றும் வேதம் கடந்த, வேதம் என்னன்னு சொல்லணும்னா அதை அதெல்லாம் கரைச்சி குடிச்சவங்களால தான் சொல்ல முடியும். அப்ப கரைச்சி குடிச்சவங்க அந்த வேதத்தையும் தாண்டி தான் நிற்க முடியும். இப்ப பாடம் வாங்குறோம், இப்ப எங்களுக்கு தெரிஞ்ச பாடம்லாம் உங்களுக்கு கொடுத்துட்றாங்க குருமார்களே. அவங்களுக்கு என்ன குரு சொல்லி கொடுத்தாரோ அந்த பாடம்லாம் உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. அப்ப கொடுத்துட்டால் இப்ப நீங்க வாங்கினவங்களும் குருநாதன் குருமார்களும் ஒன்னாயிட முடியுமா? வாய்ப்பு இல்லை. ஏன்னா நாம அங்க வரத்துக்குள்ள அவங்க இன்னும் பத்து படி ஏறி நிற்பாங்க. அப்போ பாடம் வாங்குறதுனால மட்டும் அவருக்கும் எல்லா பாடமும் தெரியும், எனக்கும் எல்லா பாடமும் தெரியும் அப்படின்னு ரெண்டும் ஒன்னானா அது ஒரு நாளும் ஒன்றாக முடியாது. ஒரு பள்ளிக்கூடத்துல படிக்கிறோம், ஒரு வகுப்பறை, ஒரு பத்தாம் வகுப்பு புக்குனா அந்த பத்தாம் வகுப்பு புக்கு இருக்கிறது மாணவனுக்கும் தெரியும், டீச்சருக்கும் தெரியும். ஆனால் ஒரு நாளும் டீச்சரும் மாணவனும் ஒன்றாக முடியாது. அதே போல தான் வேதத்தை இங்கே வேதத்தை எல்லாம் கரைச்சி சாராதான் இங்கே கொடுக்குறாங்க. அதனால அதெல்லாம் வாங்கின உடனே ஓ நம்ம எல்லாரும் ஒன்று தான்ப்பா, உனக்கு தெரிஞ்ச விஷயம்லாம் எனக்கு தெரியும் அப்படின்ற ஆணவம் வந்துடக்கூடாது. ஏன்னா வேதத்தை சொல்றவங்க அதை சொல்ற நிலையில இருந்து அதெல்லாம் தாண்ட நிலையில வந்து தான் சொல்லுவாங்க, அங்க இருந்து படிக்க மாட்டாங்க. மெய்ப்பொருளை கண்டு மனம் மேவி விரும்பி, ஐயா வந்து மெய்ப்பொருள் இதுதான்பா, இதுதான் உண்மையான பொருள், இதுதான் பரம்பொருள், இது வழியா போனால் நீ இந்த சுகத்தை அனுபவிக்கலாம். சித்தர்கள் எதை அனுபவிச்சாங்களோ அதை நாமளும் அனுபவிக்கலாம், அதை உன்னாலையும் அனுபவிக்க முடியும்னு பாடம் கொடுக்குறாரு. அப்போ அதை எப்படி கொடுத்துருப்பாரு? அவரு அனுபவிச்சதுக்கு அப்புறம் தான் கொடுத்துருப்பாரு. ஏன்னா அவருக்கு எந்த குருநாதரும் கொடுக்கல. ஏன்னா உள்ள இருக்கிற பரம்பொருள் தான் அவரை குருநாதராக வழி நடத்துது. போத பொருள் இன்னதென்றும் போதனை செய்யும். போத பொருள்னா அறிவு. நமக்கு அறிவு இல்லாம இல்லை. இப்ப இங்க இருக்க யாரும் பாடம் வாங்குறதுக்கு முன்னாடி அறிவு இல்லாம இருந்தோம்னா அப்படிலாம் கிடையாது. அந்த அறிவுன்றது உலக அறிவு.
அந்த உலக அறிவு உலகத்துல வாழறதுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும். இறைவனை அது ஒரு நாளும் நமக்கு காட்டி கொடுக்காது. இறைவனை எது காட்டி கொடுக்குதோ அதுதான் போதம், அதுக்கு பேர் தான் அறிவு. அதனால தான் என்ன பண்ணாங்க, சிவனை பற்றிய ஞானத்தை எது சொல்லுதோ அதுக்கு பேரு சிவானந்த போதம், சிவஞான போதம் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுனா சிவனை பற்றிய ஞானத்தை, அந்த அறிவை நமக்கு ஊற்ற ஒரு பொருள், ஒரு புத்தகம் அப்படின்னு. அப்போ போதம்ன்றது ஐயா கிட்டேருந்து நமக்கு வந்த ஒரு விஷயம். அறிவு வேற, போதம்ன்றது வேற. அறிவுன்றது ஒரு ஆடு மாடு கூட இருக்குது, எல்லா ஆடும் போய் ஆடாதோட இலையை போய் சாப்பிட்றாது, அதுக்கே தெரியும். யாராவது பாடம் எடுத்தாங்களா, இது ரொம்ப கசக்கும், இதை சாப்பிடாதேன்னு. ஆனால் அதுக்கு உள்ளுணர்வு தெரியும். ஒரு நாளும் எந்த மாடும் எந்த ஆடும் ஆடாதோட செடி எல்லா செடியும் சாப்பிட்டாலும் அதை போய் சாப்பிடாது. அப்போ அந்த அறிவு எங்கேருந்து வந்தது? அது இயற்கையில கொடுத்த அறிவு. இந்த உலகத்துல வாழறதுக்காக இறைவன் கொடுத்த அறிவு. அந்த மாதிரி தான் நமக்கும் அறிவு இருக்குது. ஆனால் இந்த அறிவு அங்க போகாது. இந்த அறிவு ஒண்ணுமே இல்லைன்னு நமக்கு புரிய வரும். அப்போ ஒரு அறிவு வரும், இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நானும் என்ன பெரிய ஆளா நினைச்சேன், என்கிட்ட படிப்பு இருக்குது, என்கிட்ட பணம் இருக்குது, என்கிட்ட பலம் இருக்குதுன்னு நினைச்சிருந்தேன். ஆனால் இதெல்லாம் ஒரு அறிவு இல்லைன்னு வரும். அந்த அறிவுக்கு பேரு தான் ஞானம், அதுதான் போதம். சரிங்களா? ஏன்னா இப்போ வந்த அறிவுலாம் எங்கேருந்து வந்தது நமக்கு அப்படின்னா, இப்போ நான் புக்கு படிக்கிறேன், அப்போ இது புக்கிலேருந்து வந்த அறிவு. ஐம்புலன்னு இருக்குது சாமி. காது என்ன பண்ணா ஓரளவுக்கு தான் கேட்கும், மூக்கு ஓரளவுக்கு தான் வரும். அப்போ வேற எந்த பொருளுக்கிட்ட இருந்து அறிவுன்றது நமக்கு வரவே இல்லை. கண்ணு தான் எல்லாத்தையும் படிக்குது. ஒரு புக்கை படிக்குது, ஒரு மனுஷனை படிக்குது, இந்த உலகத்தை படிக்குது, நல்லது கெட்டது எல்லாத்தையும் பார்க்குது, அதன் மூலியமா அது கிரகிக்குது. அப்ப யாருக்கு இந்த ஐம்புலன்ல யாருக்கு சக்தி அதிகம்? கண்ணுக்கு மட்டும்தான் சக்தி அதிகம். மற்ற பொருளெல்லாம் போட்டது போட்டபடி கிடக்குது, அதுவும் புலன்தான். ஆனா கண்ணுக்கு மட்டும்தான் நமக்கு இருக்கிற அறிவுல தொண்ணூறு பர்சன்ட் அந்த கண்ணு கொடுத்தது தான். அப்ப அந்த கண்ணு எதை பார்க்குது? உலகத்தை பார்க்குது. அப்ப அது கொடுத்த அறிவு உலக அறிவு. இந்த அறிவை நம்ம பிரமாதமா கொண்டாடணும்னா நயா பைசா கூட உதவ மாட்டோம். கடைசி காலம், கடைசி காலத்துல போய் சிந்திப்போம், நாம எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோம், எதையோ உண்மை உண்மை பொருளை மறைச்சியே நம்ம ஏதோ ஒன்று கேலி பண்ணி இவ்வளோ தூரம் வந்துட்டோமே, இவ்வளோ காலம் வீணாக்கிட்டோமே அப்படின்ற ஞானம் எப்போ வரும்? கடைசி காலத்துல வரும். அதனால பலன் இருக்காதுன்னா இல்லை. அப்போ இப்போ இருக்கிற நம்ம அறிவு இல்லாம போகிறதுக்கு தான் பாடமே. இங்க இறைவனை காட்டி கொடுக்க போறதில்ல, நாமளை காட்டி கொடுக்க போற விஷயமும் இல்லை. நாம ஒரு ஜீரோ, நாம ஒண்ணுமே இல்லைன்னு எப்போ ஒருத்தனுக்கு புரிய வருதோ அப்போ அவங்க மட்டும்தான் தன்னை அறிந்தவங்க.
தன்னை அறிந்தவரே தன்னை மறைப்பார், தன்னை அறியாதவரே தன்னை காட்டுவார். ஒருத்தன் நான் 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 முன்ன போறான், என் அடையாளம் தெரியணும், நான் இங்க இருக்கிற யாருக்குமே தெரியல, எல்லாருக்கும் தெரியணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறான்னா என்ன அர்த்தம்? தன்னை அறியல. தன்னை அறிஞ்சவன் என்ன பண்ணுவான்? என் செயல் மட்டும்தான் இங்க வேணும், தன்னோட அடையாளம் எங்கேயும் தேவையில்லை, தன்னை காக்க காட்ட வேண்டிய எந்த வேலையும் இல்லை, தன்னை மறைப்பான். அப்போ உலகத்துல எப்படி இருக்கணும்? புத்திசாலிலாம் எப்படி இருப்பான்? தன்னை மறைச்சு தான் வாழ்வாங்க. ராமன் கூட புத்திசாலி தான், இல்லைன்னா வாலியை போய் மறைஞ்சு அடிப்பாரா? கடவுளாச்சே. ஆனா இந்த உலகத்துக்குன்னு ஒரு நியாதிக்குது. கடவுளா இருந்தாலும் இந்த உலகம் இப்படிதான் இருக்கணும்னா கடவுளே அப்படிதான் இருந்தாகணும். நீ நானும் ஏமாத்துறோம், சரிங்களா? கடவுள் எல்லாரையும் அழிச்சிடலாமே, எல்லாரும் அழிச்சிக்கிற கடவுள் தான். ஆனா ஏன் மறைஞ்சு நிற்கணும்? அந்த வாலிக்கு வரம் கொடுத்ததும் அதே கடவுள் தான். அப்போ அவன் கொடுத்த வரத்தை அவனாலே மீற முடியாது. ஏன்னா இந்த உலக இயற்கை. அப்ப நீ மறைஞ்சிருந்து தான் அவனை சாகடிக்கணும். அந்த மாதிரி இந்த உலக விஷயத்துல சில உண்மைகளை நாம ஏத்துக்கின்னு பழகின்னு அதை புரிஞ்சு நடந்தால் மட்டும்தான் இந்த உலகத்திலேருந்து நம்ம துன்பம் வராமல் நம்மளை பாதுகாத்துக்க முடியும். ஆன்மீகத்துல கடை சேரணும்னா சில விஷயங்கள்லேருந்து ஒதுங்கி நிற்கணும். குடும்பத்துலேருந்து ஒதுங்க முடியாது. நம்ம செய்ய வேண்டிய கடமை இன்னும் ஏராளமாக இருக்குது. அதனால இந்த உலகத்துலேருந்து ஒட்டி வாழாமல் இருக்கிறது வேற, குடும்பத்துலேருந்து ஒட்டி வாழாமல் இருக்கிறது வேற. இங்கே சில விஷயங்களை அனுசரித்து தான் போய் ஆகணும். சில நேரத்தில் விழுந்துருவோம். ஏந்து நிற்கும் போது சந்தோஷமா இருக்கும், விழுந்து கிடக்கும் போதே நமக்கு வருத்தமாக இருக்கும். அந்த வருத்தங்கள் எதுவுமே வேண்டாம். இது இயற்கை. நாம் ஆயிரம் தடவை விழுந்தாலும் எழுந்து நிற்கிறோம் இல்லையா? அந்த எழுந்து நிற்கிற அதை மட்டும் நினச்சி பாருங்க, விழுந்ததை மறந்துடுங்க, சரிங்களா? எந்த துன்பத்தையும் நாம் திரும்ப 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 அசைப்போடவே வேண்டாம். எப்போல்லாம் நம்ம தைரியமாக இருக்கிறோமோ, எப்போல்லாம் சிரிச்சு நிற்கிறோமோ, எப்போல்லாம் சந்தோஷமாக இருக்கிறோமோ அதை மட்டும் நம்ம திரும்ப பார்ப்போம். அது மட்டுமே நம்ம வாழ்க்கையில் திரும்ப திரும்ப நடக்கும். ஏன்னா இந்த மனம் வந்து கண்ணாடி மாதிரி. முன்ன போய் நான் கோவப்பட்டேன்னா அதையே தான் காட்டும், முன்ன போய் சிரிச்சேன்னா நான் அதே தான் சிரிக்கும். அப்போது எனக்கு என்ன நடக்கணும்னு என் மனசுக்கு நான் சொல்லிக்கினே இருக்கணும். நான் இதை தான் ஆக போகிறேன், நான் இதை தான் செய்ய போகிறேன்னு ஒரு தெளிவான முடிவு. அதுக்கு பேர் என்னது? வைராகியம். முடிவெல்லாம் மாறிக்கினே இருக்கும், முடிவெல்லாம் மாறிக்கினே இருக்கும். சனிக்கிழமை வந்துச்சு விரதம் இருக்கலாம்னு இருக்கிறேன். எது வரைக்கும் விரதம் இருப்பேன்னா வயிறு கப கபன்னு எரியாத வரைக்கும். வயிறுலாம் பசிக்குதே, சரி இந்த வாரம் வேணாம் அடுத்த வாரம் போயிடலாம். அப்போ மாறும். பத்தும் பறந்திடும், பசி வந்தால் போயிடும்னுவாங்க. எல்லாமே போயிடும். எப்போ பசி வந்தால் எல்லாமே மறந்துடும். அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது. அப்போ இதெல்லாம் முடிவுகள். ஆனால் வைராகின்றது அப்படி இல்லை. என் உயிரே போனாலும் இதை முடிவு பண்ணிட்டேன்னா அதை சாதிக்கணும். ஐயா சொல்லுவாங்க, டேய் உனக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், பாடத்தை பண்ணிட்டு போ, அந்த பிரச்சனையை போய் ஃபேஸ் பண்ணு. பிரச்சனை பிரச்சனை நீ அதிலே போனோம்னா பாடம் போயிடும், உன்னை காப்பாற்றி உன்னை தாங்கி பிடிக்கிற சக்தி உனக்கு இல்லாத போயிடும். நீ பிரச்சனையை ஃபேஸ் பண்ணோம்னா அதுக்கு தயார் நிலை வேணும். அந்த தயார் நிலையை உனக்கு பாடம் கொடுக்கும்.
சரிங்களா? ஏன்னா நமக்கு ஒரு பிரச்சனை, நாம் சிந்திக்கிற விதம் வேறு மாதிரி இருக்கும். இது அவருக்கு ஒரு பிரச்சனை, நான் என்ன பண்ணுவேன், ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணுவேன். என்ன சாமி என்ன பிரச்சனை? இல்லை சாமி இப்படி அவரு என்ன கஷ்டப்பட்டு தான் சொல்லியிருப்பாரு. நான் என்ன பண்ணுவேன், இல்லை சாமி இந்த மாதிரி மாற்றிங்க சாமி, இப்படி பண்ணீங்கன்னா அப்படி இருக்கும் சாமி, அப்படி பண்ணால் இப்படி இருக்கும் சாமி, நான் தெளிவாக சொல்லுவேன். அப்போது என் பிரச்சனையை நான் ஐயோ யாருக்கும் வராத பிரச்சனை எனக்கு வந்துச்சுன்னு நினச்சிட்டால் அதில் என்னால் முடிவு எடுக்கவே முடியாது. இதே பிரச்சனையை நான் மூணாவது ஆளாக இருந்து யோசனை பண்ணி இதுக்கு ஏதாவது சொல்யூஷனாக இருக்கா ட்ரை பண்ணேன்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு வழி கிடைக்கும். ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரனில் குடும்பத்தில் இருக்கிற சில பேர்கிட்டே நம்ம கஷ்டத்தை சொல்லக்கூடாது. கஷ்டத்தை நம்மளை தவிர வேறு பொண்டாட்டியை தவிர வேறு யாருக்குமே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சொன்னோம்னா அது இன்னும் பத்து பிரச்சனை அதிகமாகிடும். சில விஷயங்கள் நம்மளோடவே இருக்கணும். அப்போ நாம் ஒரு பிரச்சனைகளை வரும்போது ஒரு மூணாவது ஆளுக்கு நடந்தால் எப்படி நான் எப்படி பதில் சொல்லுவேன் அப்படின்னு எனக்கு நானே சொல்ல ஆரம்பித்தோம்னா எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் நிச்சயமாக கிடைக்கும்.